செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் இலங்கை விஜயம் நிறைவடைந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவருக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு ஏற்பாடுகள் தொடர்பான செய்திகளும் இப்போது மிகவும் ரகசியமான வகையில் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அவை தொடர்பாகத்தான் நாங்கள் இப்போது பார்க்க இருக்கின்றோம். அதனை மிகவும் நெருக்கமாக அவதானித்தவர்களால் இது உணரப்பட்டிருக்கலாம். ஆனால் பலருக்கு இது வெளிப்படையாக காண்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஏனென்று சொன்னால் மிகவும் இரகசியமான முறையிலே தான் இந்திய அரசாக இருக்கலாம், இலங்கை அரசாக இருக்கலாம் இந்த விடயத்தை நடைமுறைப்படுத்தி இருந்தமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. நரேந்திர மோடி அவர்கள் இலங்கை வருவதற்கு முன்னர் 40க்கும் மேற்பட்ட சிறப்பு தேர்ச்சி பெற்ற விமானப்படையின் அதிகாரிகள் இலங்கை வந்திருந்தார்கள். அதே போன்று புலனாய்வு அதிகாரிகள் இலங்கை வந்திருந்தார்கள். பாதுகாப்பு வழங்கக்கூடிய முக்கிய அதிகாரிகள் இலங்கை வந்திருந்தமையெல்லாம் நாங்கள் உங்களுக்கு செய்திகளை கப்பால் நிகழ்ச்சியினூடாக வெளிப்படுத்தியிருந்தோம். இப்போது அவர் அணிவகுப்பு மரியாதை ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற பகுதியாக இருக்கலாம், அல்லது அவர் சென்ற முக்கியமான பகுதியாக இருக்கலாம். பாதுகாப்பு வழங்கியவர்கள் யார்? ஒரு நாட்டிற்கு இறைமையுள்ள நாடு, இப்போது தேசிய மக்கள் சக்தி அல்லது மக்கள் விடுதலை முன்னணி கடந்த காலங்களில் மக்கள் விடுதலை முன்னணியாக இருந்த போது இதே அனுரகுமார திசாநாயக்கா அல்லது டெல்வின் சில்வா அல்லது அங்கிருக்கக்கூடிய KD Lalkantha, Wimal Weerawansa போன்றவர்கள் இறைமையுள்ள நாட்டுக்குள் எப்படி இன்னும் ஒருவர் வர முடியும், அதிலும் குறிப்பாக எப்படி இறைமையுள்ள நாட்டுக்குள் இன்னும் ஒருவர் தங்களுடைய ஆளுகையை செலுத்த முடியும் என்றெல்லாம் கேட்டிருந்தார்கள். நரேந்திர மோடி அவர்கள் அவருடைய தனி பாதுகாப்புக்கு அப்பால் பட்டு ஒரு படையணியையே இலங்கைக்குள் நகர்த்தி இருக்கின்றார். இது தொடர்பில் ஏன் அனுர அரசு இப்போது இறைமை பாதிக்கவில்லையா அல்லது இறைமை தொடர்பில் கேள்வி எழுப்பவில்லையா என்கின்ற பாதுகாப்பு ஒப்பந்தமே செய்துவிட்டு சென்றிருக்கின்றார். அதெல்லாம் இறைமை பாதிக்கவில்லையா என்கின்ற விவகாரம் ஒரு புறம் இருக்கட்டும். நரேந்திர மோடி அவர்கள் சென்ற, குறிப்பாக அவர் இராணுவ அணிவகுப்பு மரியாதை ஏற்றுக்கொண்ட பகுதிகள் மிக விசேட பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தது. அதற்கு பாதுகாப்பு வழங்கியவர்கள் SIU படைப்பிரிவினர் தான் அந்த பாதுகாப்பை வழங்கியிருந்தார்கள். இலங்கைக்கு விஜயம் செய்த நரேந்திர மோடி அவர்களுடன் கூடவே அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். சற்று அப்பால் சென்றுதான் அவருடைய பாதுகாப்பு விவகாரங்களை அவர்கள் பார்த்திருக்கிறார். இவர்கள் யார் என்று பார்க்கின்ற போது 1988ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட சிறப்பு படையணியான SPG-யுடைய பின்னர் வந்த வடிவம்தான் இந்த SIU என்கின்ற சிறப்பு அணியாக இருக்கின்றது. அவர்கள் யார் என்று பார்த்தால் அவர்கள் ஒரு நாட்டில் ஆபத்தான நாடுகளுக்கு பயணங்களை மேற்கொள்ளுகின்ற இந்திய தலைவர்கள் அல்லது மிகவும் தீவிரவாத தன்மை கொண்ட நாடு என்று உணரப்படுகின்ற இடங்களுக்கு பயணங்களை மேற்கொள்ளுகின்ற இந்திய தலைவர்கள், கடத்தல்கள் இடம்பெறலாம் என்று ஊகிக்கக்கூடிய அல்லது சந்தேகிக்கப்படுகின்ற இடத்துக்கு கட்டாயம் ஒரு அரசு முறை பயணத்தை மேற்கொள்ள வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருக்கின்ற இந்திய தலைவர் செல்லுகின்ற பகுதிகளுக்கெல்லாம் இந்த SIU பிரிவினர், படைப்பிரிவினர் செல்வது இந்தியாவின் நடைமுறையாக இருந்திருக்கின்றது. நீங்கள் யோசிக்கலாம், அன்றைய காலங்களில் ராஜீவ்காந்தி இலங்கை வருகின்ற போது இவர்கள் வந்தார்களா இல்லையா என்று அவை தொடர்பான பதிவுகள் என்றும் எங்கும் இல்லை இந்திய தகவலை பொறுத்தவரையில். ஒருவேளை அதன் பின்னர் தான் இந்த ஏற்பாடுகள் இடம்பெற்றதா என்பது தொடர்பிலும் எம்மால் ஊகிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இவர்கள் யார் என்று சொன்னால், இவர்கள் மிகவும் சிறப்பு தேர்ச்சி பெற்றவர்கள். அதாவது இவர்கள் கடல் வழியாக இருக்கலாம், ஆகாய வழியாக இருக்கலாம், நீர் வழியாக இருக்கலாம். இவர்கள் பல விடயங்கள் தொடர்பான சிறப்பு தேர்ச்சி பெற்றவர்கள். இவர்கள் குறிப்பாக சொல்ல போனால் அதிநவீன தொழில்நுட்பம் மற்றும் சிறப்பு ஆயுத உபகரணங்களை பயன்படுத்துவதில் ஒப்பீட்டளவில் போரில் ஈடுபடுவது போன்ற சிறப்பு போர் பயிற்சியை பெற்றவர்கள். ஒரு யுத்தம் இடம்பெறுகின்ற நாட்டில் எப்படி ஒரு படை வீரருக்கு வழங்கப்படுகின்ற அதி உச்சமான பயிற்சியை இவர்களுக்கு வழங்கி இருக்கின்றார்கள். இப்போது நீங்கள் யோசிக்கலாம், எதற்காக இப்படியான ஒரு அதீதமான ஈடுபாட்டை எடுத்து நரேந்திர மோடி அவர்கள் இலங்கைக்கு வந்திருக்க வேண்டும்? அவரை பொறுத்தவரையில் இந்த பயணம் மிக மிக முக்கியமானது. காரணம் என்னவென்று சொன்னால், அவர் இப்படியாக ஒரு பெரும் சவாலுக்குட்பட்டு வராவிட்டால் மிக விரைவிலே இலங்கையை அரைவாசி பகுதியை சீனா அள்ளி சென்றுவிடும். ஓரளவுக்காவது இதனை கட்டுப்படுத்த வேண்டிய கடப்பாடு அவருக்கு இருக்கின்றது. அந்த வகையில் இத்தனை பாதுகாப்புகளோடு அவர்கள் வந்திருந்தார்கள். இவர்கள், அதாவது SIU உறுப்பினர்கள், தங்கள் வாழ்நாள் முழுவதையும் மிகவும் தீவிரமான மற்றும் உயர்மட்ட பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக அர்ப்பணித்த ஒரு சிறப்பு படையணியாகத்தான் இந்தியாவில் இருக்கின்றது. அவருடைய நிலைப்பாடுகளை பார்த்தீர்கள் என்றால் நவீன ரகமான ஆயுதங்களை அல்லது ஆயுத கருவிகளை அவர்களுடைய உடல் முழுவதும் பொருத்தி இருப்பார்கள். இவர்கள் தான் இலங்கை வந்தார்கள். ஏன் இவர்கள் இலங்கைக்குள் வந்தார்கள்? எதற்காக? இலங்கை ஒரு தீவிரவாத நாடாக இருக்கின்றதா, அல்லது இலங்கையில் மோடி கடத்தப்பட்டு விடுவாரா, அல்லது இலங்கையில் மோடிக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டு விடுமா என்ற அச்சம் உங்களுக்கு இருக்கலாம். முன்னர் இடம்பெற்ற பயணம் ஒன்றிலும் SIU படைப்பிரிவினர் இணைத்துக் கொள்ளப்படவும் இல்லை. அவர்கள் வந்ததற்கான எந்த ஒரு தரவுகளும் இலங்கையிலும் இல்லை, இந்திய மத்திய அரசை மேற்கோள் காட்டியும் எந்த ஒரு தகவல்களும் இல்லை. SIU படைப்பிரிவினர்களை பொறுத்தவரையில் அவர்கள் இலங்கை வந்ததற்குரிய காரணங்கள் பலவேறாக பேசப்படுகின்றது. முதலாவதாக, இலங்கையில் இருக்கக்கூடிய புதிய ஆட்சியாளர்கள் கடந்த காலங்களில் நரேந்திர மோடி என்பதற்கப்பால் இந்திய கொள்கைக்கு எதிரானவர்கள், இந்திய கொள்கைக்கு ஒட்டுமொத்தத்திலே அவர்கள் முற்றுமுழுதாக எதிர்நிலைப்பாட்டோடு இருந்தவர்கள். அவர்களுக்கான மனநிலை என்னவென்று அறிய முடியாமல் இருக்கின்றது. ஒருவேளை ஏதாவது விபரீதங்கள் இடம்பெற்று விடுமோ என்கின்ற அச்சம் இந்திய தரப்பில் இருந்திருக்கலாம் என்று கூறப்படுகின்றது. ஆனால் அது தொடர்பில் மேலதிகமாக யாரும் கூறவில்லை.
அதற்கும் அப்பால் இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது. இலங்கையின் படையினரை பொறுத்தவரையில் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு நம்பிக்கை இல்லை என்கின்ற சூழ்நிலை இருக்கின்றது. தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் ஓடி ஒளிந்து, ஒரு பொலிஸ்மா அதிபர் பதவியில் இருந்தவர் ஓடி ஒளிந்து அவரை ஒரு குற்றவாளி போன்று கைது செய்கின்ற சூழ்நிலை. இலங்கையில் இருக்கக்கூடிய படை முன்னாள் இராணுவ அதிகாரிகள் பல துப்பாக்கி பிரயோகங்கள் மேற்கொள்ளுகின்றார்கள். அல்லது அந்த அப்படியான ஒரு தனக்கு ஒரு அபகீர்த்தி ஏற்படுத்தக்கூடியவர்கள் யார் தன்னுடைய படைப்பிரிவுக்குள் இருக்கின்றார்களோ என்று தெரியாத ஒரு அச்ச நிலை அனுரவுக்கும் இருந்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் தான் சில வேளை அனுரகுமார திசாநாயக்கவை அதாவது ஒரு நாட்டு தலைவரிடம் அவர்கள் தரப்பில் வரக்கூடியவர்கள் தொடர்பான அனுமதியை கோருவார்கள். இந்திய தரப்பில் அனுமதி கோரிய போது கூட அந்த அனுமதி வழங்கப்பட்டிருப்பதற்கு அது தன்னையும் தற்காத்துக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கலாம். அதாவது அனுரகுமார திசாநாயக்கவை பொறுத்தவரையில் அவர் பதவியேற்ற பின்னர் வரக்கூடிய ஒரு சர்வதேசத்தின் அதிசக்தி வாய்ந்த தலைவராக நரேந்திர மோடி அவர்கள் இருக்கின்றார். அவருடைய பாதுகாப்பு என்பதை விட அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமைத்துவமும் அவருடைய பார்வையும் சர்வதேசத்தால் உன்னிப்பாக அவதானிக்கப்பட போகின்ற காலப்பகுதியில் அவர் இதனை அனுமதித்திருக்க வாய்ப்பிருக்கின்றது. இப்படியாக கடந்த முறை நரேந்திர மோடி அவர்கள் வந்தபோது 500க்கும் மேற்பட்ட புலனாய்வாளர்கள் திரும்பி செல்லவில்லை என்று கூறப்பட்டது. இப்போது வந்ததில் எத்தனை பேர் சென்றார்கள் செல்லவில்லை என்கின்ற தகவல் தெரியாது. எம்மிடம் இருக்கக்கூடிய இலக்கங்களை மட்டுமே இப்போது வெளிப்படுத்த முடியும். சென்றவர்கள் தொடர்பான தகவல்களை எம்மால் சேகரிக்க முடியாது. அங்கிருந்து வந்தவர்கள் மட்டும் பற்றிய தகவல்கள் மட்டுமே எம்மால் பரிமாறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. இந்த தகவல்களோடு இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.